வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. maharastra வில் இருந்து hindi தெரியாது போடாங்கிற ஒரு குரல் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நவநிர்மாண் சேனையினுடைய raj thakarey வந்து அதை வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம மாநிலத்தில் தயவுசெய்து மராத்தியில பேசுங்க, மராத்தியில நீங்க பேசி ஒருத்தர் hindi யில பேசினா கன்னத்துல அரைங்கன்னு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் hindi பேசுறவனா அடி, hindi பேசினா கன்னத்துல அடி அப்படின்னு நம்ம பேச மாட்டோம். ஆனா maharastra பாணி வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கு தொடர்ச்சியாக பண்பட்ட ஒரு சமூகம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இங்கே தான் இந்திய எதிர்ப்பு போர் நடந்தது. இங்கு தான் வட இந்திய எதிர்ப்புக்கு மூல வித்து வந்து இங்கே தான் தந்தை பெரியார் வந்து விட்டார். வடவர் எதிர்ப்பு, வடவர் அரசியல் எதிர்ப்பு, வடவர் பண்பாட்டு எதிர்ப்பு, வடவர் மூலமாக இங்கே வரக்கூடிய மூட நம்பிக்கைகள், பண்டிகைகள் எல்லாம் தமிழர் எதிர்ப்பு மனநிலை கொண்டவைன்னு தொடக்கத்திலிருந்து 100 ஆண்டுகளாகவே தந்தை பெரியார், பெரியாரை அடிதொற்றி அறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர், தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் வந்து இந்த வடவர் எதிர்ப்பு அரசியல், வடவரால் வரப்போகின்ற ஆபத்தை குறித்து தொடர்ச்சியாக பேசியிருக்காங்க, எழுதியிருக்கிறாங்க. பணத்தோட்டம் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. அண்ணாவோட புக்கு, கலைஞரோட புக்கு, பெரியாருடைய பேச்சுக்கள்லாம். ஆனால் maharastra மாதிரி மாநிலத்தில் பாருங்க, வட இந்தியர்களை அடிப்பான். அவனுக்கு வந்து maharastra இல்லாத தமிழர்களை, மலையாளிகளை, வட இந்தியர்களெல்லாம் அடிச்சிருக்கான். உங்களுக்கு தெரியும், 90களில் ஒரு மிகப்பெரிய கலவரம் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்றது. ஆனா பண்பாட்டு ரீதியா எது நம்ம எதிரி, யார் இதை தூண்டி விடுறா, எது மூல வித்துன்னு கண்டுபிடித்து பேசுகிற அரசியல் அவன் பேசல. அவன் அதை ஒரு மதவாதத்தோடையும் இன பெரும்பான்மை பாசிச உணர்வுடனும் மராத்தி பிரைடோடையும் பேசினான். நம்ம தமிழ் பிரைடு மட்டும் இல்லை, பெரியார் வந்து தமிழ் பெருமிதம் மட்டும் பேசல, தமிழ அதனால உயர்வுன்னு பேசல. இது வந்து ஒரு ஆதிக்க அரசியல். hindi என்பது ஒரு ஆதிக்க அரசியல். தமிழ் மொழி மீது நீங்க திணிக்கிறீங்க. தமிழை அழிப்பதற்கு பின்னால் ஒரு ஆரிய அரசியல் இருக்கு, ஒரு ஆரிய வடவர் அரசியல் இருக்கு. உன்னுடைய இந்துத்துவ அரசியலும் தமிழரை ஒடுக்கின்ற அரசியலும் ஒண்ணு, இந்தியை திணிப்பதும் இந்துத்துவாவை திணிப்பதும் ஒண்ணுங்கிற அரசியலை 100 ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த மாநிலம் தமிழ்நாடு. அது தமிழர் தலைவர் தந்தை பெரியாரால் அது சாத்தியமானது. அங்க பெரியார் மாதிரி ஒரு தலைவர் இல்லை. அதனால டேய் என் மொழி அழியுது, ஒன்னாலதான் அழியுது அப்படின்னு கண்டுபிடிச்ச உடனே வன்முறையை கையில் எடுக்கிறான், அடிங்கிறான். hindi பேசினா அடிங்கிறான். இது வந்து சங்கிகளுடைய இந்த ஏக hindi திணிப்பு அரசியலுக்கு கிடைச்ச அடி. அதாவது எந்த அளவுக்கு இதை ஒரு hindi மாநிலமா இந்துத்துவ மாநிலமா சமஸ்கிருதத்தை திணிக்கணும்னு நினைக்கிற அவங்களுடைய ஹிடன் அஜெண்டாவுக்கு கிடைத்த அடி. தமிழ்நாட்டில் விழுந்தா என்ன சொல்லியிருப்பீங்க நேரம்? தமிழர்கள் பிரிவினைவாதி, தமிழர்கள் தேச ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவங்க, தமிழர்கள் இந்திக்கு எதிரானவங்க, இந்திக்கு எதிரானவங்களா இந்தியாவுக்கு எதிரானவங்க, இப்படி ஒரு பிரச்சாரத்தை தான் தொடர்ச்சியா பண்ணுவாங்க. நம்மளுடைய மாநில சுயாட்சி, மக்கள் உரிமைகள் இதை பற்றி பேசும்போதெல்லாம் நம்மளை பிரிவினைவாதி பிரிவினைவாதிக்குவாங்க. இன்னைக்கு உங்களுடைய சித்தாந்தத்தை பேசுகின்ற, இந்துத்துவாவை பேசுகின்ற சிவசேனா சிவனின் சேனா அப்படியெல்லாம் பேசுகின்ற, உங்களுடைய தத்துவத்தை முன்னிலைப்படுத்துகின்ற, உங்களோட சேர்ந்து முஸ்லீம் வெறுப்பு அரசியலை பேசுகின்ற ஸ்ரீகிருஷ்ணா கமிட்டியில பாஜக RSSக்கு ஈக்குவலா சிவசேனாவுடைய பேர்லாம் அடிபட்டது. அந்த அளவுக்கு உங்க இந்துத்துவ மதவாத கருத்துக்களுடன் பின்னி பிணைந்த ஒரு அமைப்பை சேர்ந்த ஒருவர் சொல்கிறார், இந்தியில பேசினா கன்னத்துல அடி, அற ஓங்கி ஒரு அற விடுங்கிறார். திராவிட கட்சி சொல்லலைங்க, மாநில உணர்வு கொண்ட மாநில கட்சியை சேர்ந்தவங்க யாரும் சொல்லல, தமிழ்நாட்டில இருந்தே யாரும் சொல்லல, தென்னிந்தியாவிலிருந்தே யாரும் சொல்லல. உங்க சித்தாந்தத்தை இந்துத்துவத்தை ஏற்றுக்கொண்டு உங்களுடன் தேர்தல் அரசியலிலும் பயணித்த ஒரு கட்சியிடமிருந்து இந்த குரல் வருது. அது மட்டும் இல்ல, அவர்கள் நிறைய உணர்ந்து பேசுறாங்க. டேய், நம்ம மதம் இன பெருமிதம் ஒரு பக்கம் பேசிட்டு உண்மையிலே நம்மளுடைய மொழியும் இனத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க hindi மூலமா நம்ம மராத்தியை அழிச்சிட்டான், இவன் பேசுற அரசியல் மூலமா இந்துத்துவ அரசியல் மூலமா மராத்திய தேசிய இன அரசியலை அழிச்சிட்டாங்கிறது உணர்வு வருது. அவர் கேட்கிறாரு, வாட்ஸ்அப்ல வர்றதை படிக்காதீங்கடா, உண்மையான வரலாற்று புத்தகங்களை படிங்க, வரலாற்று புத்தகங்கள் இருக்க உண்மை சம்பவங்களை தெரிஞ்சுக்கோங்க, இவங்க கட்டமைக்கின்ற மதவாத பின்னணிக்கு போகாத, நம்ம உண்மையான மொழி அரசியல் மாநில அரசியலை முன்னெடுப்போம், வளர்ச்சிக்கான அரசியலை முன்னெடுப்போம்னு யார் பேசுறா? ஒரு இந்துத்துவா மதவாத இனவாத பேரினவாதம் பேசிய ஒரு அமைப்பிலிருந்து, அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டிலிருந்து வந்த ஒருத்தர் இப்படி பேசுறாருன்னா அதற்கு காரணம் தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி. அவன் கண்டுபிடிக்கிறான், டேய் தமிழ்நாடு தாண்டா ஒரு ஃப்ராடு உனக்கு ஒருத்தன் இருக்கிறான்னு இன்னைக்கு நம்ம பேசுறோம், இவன் அன்னைக்கே ஃப்ராடு தாண்டா அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருக்கிறது தமிழ்நாடு. ராஜா மன்னார் கமிட்டி அமைச்சா பார்த்தா 60 வருஷத்துக்கு முன்னாடியே அமைச்சிட்டாங்க. தமிழ்நாடு தமிழருக்கேன்னு இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா 1938 முதல் இந்திய எதிர்ப்பு போரிலேயே சொல்லியிருக்காங்க. மாநில சுயாட்சி எண்ணி துணிக கருமம்னு 1962 சொல்லிட்டாங்க. மம்தா பானர்ஜி இப்பதான் அதை பார்க்குறாங்க, மராத்தியிலலாம் இப்பதான் அதை படிக்கிறாங்க. ஆனா இவ்வளவு லேட்டா நம்ம படிச்சிட்டோமேடா, நம்ம மராத்தி சினிமா போச்சேடா, மராத்தி இலக்கியம் போச்சேடா, மராத்தி பண்பாடு போச்சேடா, மராத்தி தனித்துவம் போச்சேடா, அடுத்த தலைமுறை மராத்திய தத்தி புத்தி பேசக்கூடிய நிலைக்கு வந்துருச்சேடா, இந்திய ஃப்ளூயண்டா பேசுறான், அதனால மராத்தி இப்ப இந்திக்காரனா மாறிட்டான், இந்திக்காரனும் இங்க மராத்தியனா மாறிட்டான், அப்ப மராத்திக்கு வேலை வாய்ப்பு போகுது. இது இந்த பகுத்தறிவோடு அறிவியல் உணர்வோடு இதை புரிஞ்சு இப்பதான் அவன் பேசுறான். ஆனா தமிழ்நாடு இதை அன்னைக்கே பேசிருச்சு. இதே அரசியலை, இதே வடவர் எதிர்ப்பை, இதே இந்தி எதிர்ப்பை எவ்வளவு பகுத்தறிவோடு, எவ்வளவு சரியான இந்துத்துவ மதவாத எதிர்ப்புடனும் இங்க தமிழ்நாடு தந்தை பெரியார் பேசினார். அவர் இவரும் மொழி உணர்வு மாநில உணர்வு பேசினாரு. ஆனா பால் தாக்கரே சிவசேனா போன்ற ஆட்கள் அவங்களும் மராத்தி அப்படின்னு பெருமையா பேசினாங்க. பார்த்தா ரெண்டு ஒண்ணு மாதிரி தெரியும். ஆனா அந்த மராத்தி பெருமைங்கிறது முஸ்லிம்களை அந்நியப்படுத்துவதாகவும் தலித்துகளை அந்நியப்படுத்துவதாகவும் ஒரு இந்துத்துவ ஒரு புராண இதிகாச பெருமையுடன் சேர்த்து அது பிணைக்கப்பட்டதனுடைய விளைவு இன்னைக்கு அந்த மொழி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மராத்திங்கிற அந்த அற்புதமான மொழியினுடைய இலக்கிய படைப்புகள், சினிமா எல்லாம் அழிஞ்சு எல்லாம் hindi hindi ஹிந்தின்னு வந்துருச்சு.
அதை சிந்திக்க விடாம தான் இவன்கிட்ட நீ இந்து இந்து இந்துன்னு அவன் சொல்லி இந்தியை திணிச்சு அவனுடைய தாய்மொழியான மராத்தியை அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் தாய் நிலமான மராத்தியில பேச மாட்டேங்கிறான். மராத்தியில பேசினா இந்தியில பதில் பேசுறான். கேட்டா எனக்கு மராத்தி தெரியாதுன்னு சொல்றான். அதனுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஓங்கி அரைஞ்சிரு அப்படி. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாடு டாப்பா இருக்குன்னு எக்கனாமிஸ்ட் நாளிதழ் வெளியிட்டிருக்கு. சர்வதேச நாளிதழான எக்கனாமிஸ்ட் இதழில் தமிழ்நாடும் இன்றைய தமிழ்நாடு அரசும் செய்து கொண்டிருப்பதில் டாப்ல இருக்கிறது அவங்க தான். இந்தியன் மேப், இந்திய அரசியல் வரைபடத்தையே மாத்துறாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்புல இருந்து பல்வேறு விஷயங்கள்ல இந்தியாவை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் முற்போக்காக படித்த ஒரு மாநிலமாக இந்தியாவுக்கே வழிகாட்டும் இடத்தில், இந்திய அரசியல் வரைபடத்தையே மாற்றக்கூடிய இடத்தில், இந்திய அரசியலை தீர்மானிக்கிற இடத்தில் தமிழ்நாடு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு சரியா சிந்திக்குது. பிற்படுத்தப்பட்டவங்க படிக்கணும், ஒடுக்கப்பட்டவங்க படிக்கணும்னு சிந்திக்குது. எல்லாரையும் அதிகாரத்துல வச்சு பார்த்து அழகு பார்க்கணும்னு நினைக்குது. மக்களை படிக்க வைக்கணும்னு நினைக்குது. மக்களுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்குது. ஒருபோதும் சாமி கும்பிடவா, கோவில் இடிக்கவா, பள்ளிவாசல் இடிக்கவான்னு சொல்லி நடக்கல. அதனால வேற எங்கேயோ போறாங்க. உண்மையான மக்களின் பிரச்சனையை பேசுறாங்க. அதனால இந்திய அரசியல் வரைபடத்தையே மாற்றக்கூடிய ஒரு மேஜிக்கை இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிச்சு எக்கனாமிக்ஸ் ஏடு. இது ஒன்றும் திராவிட நாடோ குடியரசோ விடுதலையோ முரசொலியோ பெரியாரிஸ்டுகள் நடத்துகிற அமைப்போ கிடையாது. எக்கனாமிக்ஸ் ஏடு வந்து அதை பதிவு செய்திருக்கு. இன்னைக்கு சோனியா காந்தி போன்றவர்கள் ஆங்கில இந்து இதழில் ஒரு அற்புதமான கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதை நீங்க படிக்கணும். என்ன எழுதியிருக்காங்கன்னா, கல்வித்துறையில் 3 C, அதுதான் பாஜகவின் நோக்கம் அப்படின்னு. அந்த 3 C என்னன்னா, வந்து அந்த சி வந்து கமர்ஷியலைஸ் பண்ணணும், கல்வியை வந்து வணிகப்படுத்தணும், அப்புறம் கல்வியில வந்து வகுப்புவாதத்தை புகுத்தணும். இது வந்து கல்வியை வந்து முழுக்க வந்து ஏழை எளிய மாணவர்களிடம் அந்நியப்படுத்துவது. மூணாவதா ஒரு சி இருக்கு. அந்த சி தான் பேசப்படாத சி, இதுவரையும் மற்றவர்கள் பேசாமல் மறுத்த சி. அந்த சியை தமிழ்நாடு பேசியிருக்கு. என்ன தெரியுமா? சென்ட்ரலைசேஷன், கல்வியை மையப்படுத்துதல், கல்வியை அதிகாரப்படுத்துதல், கல்வியை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒற்றை கல்வி, அதாவது இங்க இருந்து இந்தியா முழுக்க ஒரே கல்வி அப்படிங்கிறது. இதை தட்டி கேட்ட மாநிலம் தமிழ்நாடு தான். இந்த ஆபத்தை உணர்ந்துதான் தமிழ்நாடு அந்த குரலை எழுப்பி கொண்டிருக்கிறது. அப்ப கல்வியில் வந்து 3 C ஆபத்து. ஒரு சி சென்ட்ரலைசேஷன், ஒற்றை கலாச்சாரத்தோடு ஒற்றை கல்வி முறை, இந்தியா முழுக்க ஒரே கல்விதான். உங்களுக்கு நாக்பூர்காரனும் டெல்லிக்காரனும் உட்காந்துட்டு ஆண்டிப்பட்டிக்காரனும் திருச்சிக்காரனும் தோவாலக்காரனும் என்ன படிக்கணுங்கிறத தீர்மானிக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமை. இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது, மாணவர்களின் கல்வி உரிமைக்கு எதிரானது. ரெண்டாவது சி கமர்ஷியலைசேஷன், எல்லாத்தையும் தனியார் மயமாக்கு.
எல்லாத்தையும் வணிகமயமாக்கு, கல்வியே வணிகமயமாக்கு. இது குளோபலைசேஷனுடைய அடுத்த கொடூரம், இது கல்வியில் வருது. ஸோ அடுத்த சி வந்து bjpக்கு அந்த கமர்ஷியலைசேஷன். மூணாவது சி தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, வகுப்புவாதம், கம்யூனலைசேஷன். அதாவது இந்த சி தான் என்ன தெரியுமா, இவங்களுடைய கம்யூனலா திங்க் பண்றது, எல்லாத்தையும் கம்யூனலா திங்க் பண்றது. பாட புத்தகத்துல ராமரை புகுத்துறது, பாட புத்தகத்துல சிவனை புகுத்துறது, எதையும் அறிவியல் பூர்வமா சொல்லாம இது யாரு, தலையை எடுக்கிற பிளாஸ்டிக் சர்ஜரியா அன்னைக்கே நம்ம வேத புராண இதிகாசத்துல இருக்குங்கிறது. அப்போ பிளாஸ்டிக் சர்ஜரினா என்னன்னு கெமிஸ்ட்ரியா பயாலஜிக்கலா படிக்காம இதெல்லாம் எங்க மத இதிகாசத்துல இருக்கு, எங்க இந்திய இந்துத்துவ பண்பாட்டுல இருக்குன்னு மாணவர்களை நம்ப வைக்கிறது. இளமையில் கல்னு ஏன் சொல்றான்? அந்த பச்சை மனசுல பதிகிற பல விஷயங்களை அவனை திருப்பி மாத்திக்கவே முடியாது. அப்ப சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் நம்மளுடைய மதத்தில் இருக்கு, புராணத்தில் இருக்கு, இதிகாசத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி அறிவியலுக்கு எதிராக அவனை சிந்திக்க வச்சு இதை ஒரு இந்துத்துவா மனநிலையோடு இங்க உள்ள இந்திய மாணவர்களை உருவாக்குவது. இந்த 3 சி தான்: சென்ட்ரலைசேஷன் பண்றது, கமர்ஷியலைசேஷன் பண்றது, கம்யூனலா திங்க் பண்றது. இந்த 3 சியையும் கல்வியில் அவங்க கொண்டு வராங்க. அந்த 3 சியையும் ஆரம்பத்திலிருந்தே கண்டுபிடிச்சு புதிய கல்விக் கொள்கையா கொண்டு வந்தாலும் சரி, நீ புதிய குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தாலும் சரி, ராஜாஜி காலத்துல மோடி காலத்துல புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, உன்னுடைய மும்மொழி திட்டமா இருந்தாலும் சரி, மூணையும் அடிச்சு நொறுக்குகின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. பாஜகவின் 3 சியை வந்து கதற கதற அடிக்கின்ற மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறது. இதை யார் சொல்றா? இன்னைக்கு எக்கனாமிக்ஸ் ஏடு சொல்லுது. இன்னைக்கு மராத்தியில இருக்கிறவங்க தமிழ்நாடை பத்தி பேசுறாங்கன்னா தமிழர்களை எந்த அளவுக்கு பாஜக வஞ்சம் தீர்க்க பார்க்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மரபும் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசும் எந்த வகையில் பாஜகவுக்கு முற்றிலும் எதிராக கருத்தியல் ரீதியாக ஐடியாலஜிக்கலா எதிராக இருக்குங்கிறது புரிஞ்சுக்கோங்க. பாஜகவுக்கு எதிராக நிறைய கட்சிகள் இருக்கலாம், ஆனா கருத்தியல் ரீதியா எதிரான கட்சியா இங்க திராவிட கருத்தியல் தான் இருக்கு, திராவிட கட்சிகள் இருக்கு. அதனாலதான் திராவிடத்தை அழிக்கணும்னு மோடி, அமித்ஷா, ஆளுநர், அண்ணாமலை, சீமான்ல இருந்து எல்லோருக்கும் அந்த கருத்தியல் அழிச்சிடணும். கட்சியை அழிக்கணும்னு நோக்கம் கிடையாது, இந்த கருத்தியலையே அழிக்கணும், ஐடியாலஜி அழிக்கணும். தமிழன் தான் சிந்திக்கிறாங்கிற அந்த உணர்வு அவர்களிடம் இருக்கிறது. இதை வந்து எக்கனாமிக்ஸ் ஏடு சொல்லுது. மராத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவா கருத்தியல் பேசி வந்த ஒரு கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் அனைத்து மாநில மக்களுக்குமான அரணாக முன்னேற்பாடாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பல காரியங்களை செய்து கொண்டும் செஞ்சுக்கிட்டும் இருக்குங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல் மரபுங்கிறதே மதவாதத்துக்கும் சாதியவாதத்துக்கும் இவர்களுடைய வகுப்புவாதத்துக்கும் எதிரானது. அதே சமயம் மொழி உணர்வுக்கு ஆதரவானது, தாய்மொழியை அழிக்க நினைத்தால் எதிராக நிற்கக்கூடியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருமொழி கொள்கை தான் இன்று இந்தியா முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை பார்த்துதான் வியப்படைந்து வாய்ப்பிழந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தமிழர்கள் உணர வேண்டும். அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இதை மற்றவர்களிடம், மற்ற மாநில மக்களிடம், படித்தவர்களிடம் பரப்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.